ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தை மாதத்தின் அசத்தலான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுரக்காய் ரகம் பார்த்திங்கன்னா மொச மொச மொசன்னு இருக்குதுங்க. அந்த சுரக்காயை பார்த்திங்கன்னா அந்த காய் பார்த்திங்கன்னா நான் வந்து குண்டு காய் வெள்ளை சுரக்காய், அதாவது வெள்ளை பூசணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல்யாண பூசணி வெள்ளை பூசணி அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விதை தான் நான் வாங்கிட்டு வந்ததுங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா நீல ரகமாக வைக்கிதுங்க. அது மேலேயும் பார்த்திங்கன்னா மொச மொசன்னு வைக்கிதுங்க. ஆனால் இதுவும் ஒரு சுரக்காய் தாங்க. நான் அறுவடை பண்ணி நான் கட் பண்ணி பார்த்தேங்க. ஆனால் அதுவும் சுரக்காய் ரகம்தாங்க. ஆனால் சுரக்காய் ரகத்திலே இந்த மாதிரி ஒரு ரகத்தை நான் இப்போ தாங்க பார்த்துருக்கேன். வாங்க குண்டு சுரக்காயை அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பரான குண்டு சுரக்காய் நல்லா இலசாக இருக்குதுங்க. சமைச்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. சுரக்காய் இந்த முறை பரவாயில்லைங்க. எல்லாமே காய் நல்லா எனக்கு சுரக்காய் பொ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா அறுவடை கொடுத்துச்சிங்க. நல்லா இலசாவும் கட் பண்ணி நல்லா சாப்பிட்டோங்க. அதனால பரவாயில்லைங்க. சுரக்காய்க்கு வந்து நம்ம வந்து இந்த முறை நல்ல அறுவடைன்னு சொல்லலாங்க. வாங்க பாவக்காய் அறுவடை பார்க்கலாம். கமெண்ட்டில் அம்பிகா சிஸ்டர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. கொடி அவரைக்காய் வந்து விதைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கொடி அவரைக்காய் வந்து இப்போ ட்ரை பண்ண வேண்டாம் சிஸ்டர், அது பட்டம் முடிஞ்சு போச்சுங்க. அது போட்டாலுமே உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே அது வளர்ந்து அது கொடியை கொடியாக மட்டும்தாங்க போகும். காய் வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. வெயில் காலத்தில் பூ உதிர்வு பிரச்சனை தாங்க ஜாஸ்தி வரும் அவரையில். அதனால் வந்து நீங்கள் கொடி அவரை ட்ரை பண்ணுறத விட குத்து அவரை ட்ரை பண்ணுங்க, அது நல்லா வருங்க. நானும் இப்போ குத்து அவரை தாங்க இளஞ்செடி போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி குத்தவரை ட்ரை பண்ணலாங்க. ஆனால் கொடி அவரை வந்து அது எனக்கு நான் இன்னும் இது வரைக்கும் கொடி அவரை நான் ட்ரை பண்ணது கிடையாதுங்க. அதை பற்றி எனக்கு கருத்தும் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ட்ரை பண்ணாத விஷயத்தை எப்படி நம்ம சொல்கிறதுன்னு ஒரு இதாக இருக்குதுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவேன். குத்தவரை ட்ரை பண்ணுங்கள், நல்லா வருங்க. ஏன்னா நம்மளுக்கு குத்தவரை தாங்க நம்மளுக்கு இந்த சீசனுக்கு கரெக்டாக வரும். அதனால தான் உங்களுக்கு அப்படி சொல்கிறேன் நான். குத்தவரையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு சிஸ்டரும் கமெண்ட்டு கேட்டிருந்தீங்க, கொத்தவரங்காயே நடலாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கொத்தவரங்கெல்லாம் கண்டிப்பாக நடலாங்க. கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆல் சீசனில் வருங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அது வந்து எப்படின்னா இந்த வெயில் காலத்தில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு இலை சுருட்டு நோவும் க வரவே வராதுங்க. நல்லா கொத்தவரங்காய் வந்து நல்லா இந்த வெயிலுக்கு நல்லா வளருங்க. அதனால் வந்து இந்த சீசன் அது கரெக்டான சீசனுங்க. நீங்கள் கொத்தவரங்காய் ட்ரை பண்ணி நடுங்க. நானுமே இப்போ இந்த சனிக்கிழமை விதை போடலான்ட்டு இருக்கிறேங்க. மறுபடியும் முளைக்க வைக்கிறேன். ஏன்னா இப்போ மூத்த பேட்சும் ரெண்டாவது பேட்சும் பார்த்திங்கன்னா காய்ங்க முக்கால் இடத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்த பேட்சுக்கு எனக்கு காய் வந்து வரணுன்றதுனால இப்போ நான் விதை போடலான்ட்டு தாங்க நானும் இருக்கிறேன். சனிக்கிழமை தாங்க நடுவேன். அதுக்கப்புறம் நேற்று பார்த்த போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, சூப்பர் அறுவடைன்னு சொல்லியிருக்கீங்க, வாழ்த்திருக்கீங்க. அது பார்க்கும்போதும் படிக்கும் போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து என் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சமயத்தில் என்னென்ன காய்கள் விதைக்கலாம் அப்படின்னு நான் என்ன கேட்டிங்கன்னா, கொத்தவரங்காய், கத்திரிக்காய், தக்காளி, குத்தவரை, அதுக்கப்புறம் முள்ளங்கி, அதுக்கப்புறம் பீக்கங்காய், பொடலங்காய் கூட ட்ரை பண்ணலாங்க, தப்பு இல்லை. ஏன்னா அதுவுமே கொடி சின்ன கொடி தாங்க, அதனால பொடலங்காய் கூட ட்ரை பண்ணலாங்க, தப்பு இல்லை. இதை இதை மட்டும் ட்ரை பண்ணால் போதுங்க. ஏன்னா நல்லா வர்ற காயை மட்டும் நட்டோம்னாவே போதுங்க. வெண்டைக்காய் கூட ட்ரை பண்ணலாங்க. இதுங்க இந்த இந்த சீசனுக்கு இதை மட்டும் நட்டு நீங்கள் அறுவடை எடுத்தோம்னாவே மாடி தோட்டத்தில் சூப்பராக இருக்குங்க. வெயில் காலத்தில் வந்து நம்மளுக்கு சவால் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. அதனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு டஃப் கொடுக்குற காயை அதை அவாய்ட் பண்ணிவிட்டு எது நம்மளுக்கு ஈஸியாக விளையுதோ அதை மட்டும் இப்போதைக்கு அறுவடை பண்ணிக்கலாங்க. இதுதான் நம்ம மாடி தோட்டம் வச்சுங்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா லாபம்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா நாமளும் கஷ்டப்பட தேவையில்ல, காயும் நல்லா பறிச்சுக்கலாம். அதனால என்னை கேட்டிங்கன்னா நான் புதுசாக எந்த காயும் நான் ட்ரை பண்ண மாட்டேங்க. எது நல்லா என் மாடி தோட்டத்தில் நல்லா விளைச்சல் கொடுத்ததோ அதை தான் நான் மறுபடியும் ட்ரை பண்ணுவேங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கத்தி ரகம் கூட பார்த்தீங்கன்னா நான் புது ரகம் நான் ட்ரை பண்ணலைங்க. ஏற்கனவே நான் அறுவடை பண்ண கத்திரி ரகம் தான் மறுபடியுமே நான் ட்ரை பண்ணி இப்போ இளஞ்செடி நட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி எதுவுமே இப்போ அவரைக்காயும் பார்த்திங்கன்னா இந்த ரகத்தை தான் நான் மறுபடியும் பயிர் போடுவேன். ஏன்னா எதுக்கு நோவு உழுது எதுக்கு நோவு உழலை அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்துட்றோங்க. அப்படின்னும் போது நம்ம நோவு உழாத செடியை நம்ம மாடி தோட்டத்தில் விளைய வச்சு நம்ம சாப்பிட்றது தாங்க நம்மளுக்குமே நல்லது. அதனால் வந்து எனக்கு இந்த வெரைட்டி ரகத்தை நிறைய யூடியூப் சேனலில் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை வருங்க. ஆனால் வந்து அதை ட்ரை பண்ண போய் இருக்கிற காயை நம்மளால் அறுவடை பண்ண முடியாதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிடுங்க. அதனால் நான் என்ன பண்ணுறது, எது நல்லா வருதோ அதை மட்டுமே நம்ம பயிரிட்டு நம்ம விளைஞ்சா போதும், நம்ம அறுவடை எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி நான் அதுக்குள்ளே போக விரும்புறதில்லைங்க. நம்மளுக்கு நோவில்லாத இருந்தாவே போதும் காய்கறிகள் அப்படின்ற மாதிரி நான் இதுக்குள்ளே நான் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறேங்க. ஏன்னா வெரைட்டி ரகத்துக்கு போனோம்னா சப்போஸ் நோவு தாக்கிடுச்சுன்னா எல்லா செடியும் தாக்கிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வருதுங்க. இப்போ தான் கொஞ்சம் மாடி தோட்டத்தில் வந்து நோவு தாக்காத இந்த வருஷமே எனக்கு வந்து நல்லா வருஷம்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு காய்களுக்கும் நோவு தாக்காத நான் கொண்டு வந்துட்டேங்க. பாருங்கள் செரி பழம் பாருங்கள், உங்களுக்கு அதையும் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். நிறைய பழம் இன்றைக்கி பறிச்சுங்க. அதனால தான் சரி இதை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி ஷார்ட்டுக்கு இப்போ காட்டாத வீடியோக்கு காட்டுறேங்க. இதையும் பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும், நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். சந்த எப்படி சொல்கிறதுன்னா, செரி பழத்தெலாம் நம்ம மாடி தோட்டத்தில் விளையிறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு இதில் நான் வீடியோவிலே இதை அட்டாச் பண்ணேங்க அந்த செடியை இந்த முறை. இது மட்டும் நீங்கள் நடு நடுங்க. நான் சொல்கிற காய்கறி வரைக்கும் நட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து மாடி தோட்டத்தில் சிறப்பாக பயிரிடலாங்க. வேறு எதுனா கேள்வி இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பாருங்கள், இவ்வளோ பழம் இன்றைக்கி பறிச்சிருக்கேன். சூப்பரான செரி பழம், ஒரு கை பழங்க. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ வருங்க. அந்த அளவுக்கு வெயிட் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து மிளகா ரகத்தில் நாலு வகை மிளகா ரகத்தில் நம்மளுக்கு அதில் அதில் நாலு நாலு மிளகா பறிச்சிருக்கிறேங்க. அப்புறம் சுரக்காய் ரெண்டு சுரக்காய், ஒரு ஒரு சுரக்கானாலும் ஒன்றரை ஒன்றரை கிலோ வருதுங்க. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. பாவக்காய் வந்து அரை கிலோ வருங்க. ஆனால் கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா அதுவும் முக்கால் கிலோ வருங்க. அந்த அளவுக்கு காய் நல்லா ஒரு கிலோவே வருங்க. அந்த அளவுக்கு தட்டு ரப்பர் நிறைஞ்சிருக்குதுங்க. பார்த்து சப்போர்ட் கொடுங்க.
இன்னும் செடிக்கு ஊற்ற வேணாங்க.
எதுனா சார் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இந்த இந்த அவரை செடிக்கு ஊற்று.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.